அனைவருக்கும் வணக்கம். நான் ரத்னவேல், இந்தியன் வங்கியின் துணை மண்டல மேலாளராக உள்ளேன், சேலம் ஜோனல் ஆஃபீஸர். இன்னைக்கு 118வது இந்தியன் வங்கியின் நிறுவன நாளையொட்டியும் பிருந்தாவன் ரோடுல இங்கே வந்து சேர்ந்துள்ளோம். நகரில் உள்ள அனைத்து கிளைகளிலிருந்தும் மற்றும் சுற்றுவட்டார அனைத்து கிளைகளிலிருந்தும் எங்கள் ஊழியர்கள் பங்கு பெற்று இதை சிறப்பித்திருக்கிறார்கள். இந்தியன் வங்கி வந்து மக்களுக்காக அதிகபட்ச டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கிறது. அதை மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையிலும் இந்த பேரணி நடத்தப்பட்டுள்ளது. 400 நாட்களுக்கு எங்கள் வங்கியில் அதிகபட்சமாக 8% வட்டி தொகையும், 300 நாட்களுக்கு அதிகபட்சமாக 7.8% வட்டியும் மக்களுக்கு கொடுக்கிறோம். இதில் டெபாசிட் செய்து மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த ஊர்வலம் நடத்தப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்ட அனைத்து ஊழியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் இந்த டெபாசிட் அதிக வட்டி தொகையை டெபாசிட் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்படிங்க. இந்தியன் வங்கி ஃபைனான்ஸ் கிளையிலிருந்து தொடங்கி சாரதா காலேஜ் ரோடு வழியாக 5 ரோடு திரும்பி புது பஸ் ஸ்டாண்ட் மற்றும் பிருந்தாவன் ரோடு வழியாக மறுபடியும் ஃபைனான்ஸ் இந்தியன் வங்கி கிளையில் இந்த ஊர்வலம் முடிவு பெற்றது. நான் இந்தியன் வங்கியில் துணை மண்டல மேலாளராக சேலம் மண்டல அலுவலகத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். Thank you.